வணக்கம். உங்கள் பேர், பண்ணை அமைஞ்சிருக்க இடத்த சொல்லுங்கள்.
வணக்கம், பேர் தர்மராஜ். ஊர் வந்து maruthupuramத்தில் இருக்குது. அது வந்து surandai அருகில் இருக்குது. விகேபுதூர் தாலுகா, தென்காசி மாவட்டம்.
ஆ சரி சரி. இப்போ இந்த கிடாய் பூரா எதுக்காண்டி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? கறி பர்பஸா இல்லை bakrit பர்பஸா?
இது பக்ரீத்துக்காண்டி ஸ்பெஷலாக வளர்க்கும்.
bakrit ஃபுல்லாக bakrit தானே?
ஆமாம்.
வேறு கறிக்கெலாம் கொடுக்கறது கிடையாதுண்ணா?
இல்லை இல்லை.
சரி, நம்ம இருக்கீங்க எப்போ எப்போம்லாம் கொடுப்பியா?
அடர் தீவனம் ரெண்டு நேரம் கொடுப்போம்.
ஆ
உணர் தீவனம் ரெண்டு நேரம்.
ரெண்டு நேரம்னா ஒரே நேரத்தில் விரவி மொத்தமாக கொடுத்துருவீங்களா?
இல்லை, அடர் தீவனம் வந்து காலையில் எட்டு மணிக்கு ஒரு நேரம் கொடுப்போம்.
ஆ சரி.
அடுத்து ஒரு பதினோரு மணிக்கு உணர் தீவனம் கொடுப்போம்.
உலர் தீவனம்னா அதில் என்ன சேரும்?
வைக்கல் வைக்கல் மட்டும்.
வைக்கல் மட்டும் தீவன தட்டில் போட்டு விட்ருவீங்களா?
ஆமாம் ஆமாம், போட்டு விட்ருவோம்.
சரி.
அடுத்தால சாயந்தரமா ஒரு நாலு மணி நாலரைக்கு ஆர்டர் தீவனம் கொடுப்போம்.
ஆ சரி.
ஒரு ஆறு மணி ஆறரைக்கு நாற்று கொஞ்சம் உணர் தீவனமாக நாற்றை போட்டு ஏற்றி விட்டுருவோம்.
நாற்றுனா ஃபுல் நாற்றையும் கொண்டாந்து முழு நீட்ட நீட்ட தட்டையாக இருக்குமா, அதை போடுவீங்களா?
இல்லை மிஷின்.
நம்ம பண்ணையை சுற்றி இவ்வளோ மரம் வச்சுருக்கீங்களா? பண்ணைக்குள்ள காத்தோட்டம் நல்லா இருக்குமா அப்படி?
ஆமாம், இது இருக்க போய் தான் குளுமையாக நல்லா காற்று இருக்குது, நல்லா நிழலும் இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்குல்ல. அதெல்லாம் வெக்க தாங்க முடியாது.
ஆ ஹீட்டு தன்னால் ரொம்ப ஹீட்டாக இருக்கும்னா உள்ள சுற்றி காத்தோட்டமாக இருக்கணும்னு நல்லா மரம் நல்லா உண்டாக்கி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், மரம் இருக்குது, நிழலுக்கு நல்லா காற்று வருதுக்கு நல்லா தேவையாக இருக்காங்க.
ஆ
மட்டும் இருக்குது, மிஷினில் போட்டு கட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ சரி. ஆ சரி சரி. அடர் தீவனம்னு சொன்னீங்களா? அடர் தீவனத்தில் என்னென்ன தானியம்லாம் சேரும்?
அது ஒரு பத்து பதினஞ்சு வகையான தானியங்கள் கேட்காங்க. எல்லாம் பருப்பு, மக்காச்சோளம், இந்த இது உளுந்தந்தூசி, துவரந்தூசி, மற்றபடி இன்னும் ஒரு அஞ்சாறு வகையான பயிறு, கம்பு, சோளம், புண்ணாக்கு, ஒரு பத்து பாஞ்சு வகையான ஐட்டம் சேர்க்காங்க.
ஆ
நல்லா இருக்கு.
இது பூரா நீங்களே ரெடி பண்ணுவீங்களா இல்லை எங்கேயும் வெளியே இருந்து வாங்குது எல்லாத்தையும் ஒன்றும்?
இல்லை, நாங்கள் ரெடி பண்ண மாட்டோம். நம்ம நெல்லை பசுமை பாய்கிட்ட தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, நெல்லை பசுமை ஃபார்ம்லேருந்து டைரெக்டாக இறக்குவீங்களா?
ஆமாம்.
பல்காக இறக்குவீங்கண்ணா?
ம்.
சரி. இந்த க உங்கள் பக்கத்தில் ஏதோ ஒரு கட்டி மாதிரி தொங்குது, அது என்ன கட்டி?
இது வந்து ஆளுக்கு குட்டி கீழே இறங்கும்போது மண்ணை தின்று விட்டு இது ஒரு உப்பு கட்டி தாவிட்டு.
உப்பு கட்டி, மல்டி மினரல் கட்டின்னா?
ஆமாம்.
சரி சரி. கால் பெண்டு இந்த கொம்பு உடையிற ப்ராப்ளம் எதுவும் இருக்குமா? அந்த பரன் மேலே வளர்த்தாலே நம்மளுக்கு கால் பெண்டாயிரும், அது பெண்டாயிரும்னு சொல்லுவாங்களா, அது உண்மையா?
இல்லை, அந்த மாதிரி நமக்கு வந்தது கிடையாது. நாங்கள் ஆனால் கால்சியம் டானிக்கு, குராபேட்டு அந்த பவுட்ரு எல்லாம் போட்டு விரவி தீவனத்திலே கொடுத்துருவோம்.
ஆ தீவனத்திலே கொடுத்துருவீங்கண்ணா.
ஆமாம்.
இந்த லிவர் டானிக் அது பெருஞ்சாணி எதுவும் அடிக்காதா?
அதனால் அதனால் இல்லை, பெருஞ்சாணி அடிக்கக்கூடாது, வைக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் மூணு தரம் வாரத்தில் மூணு தரம் லிவர் டானிக் கொடுத்துருவோம் ஒன்றாடம்.
ஓ சரி. லிவர் டானிக் கொடுத்தா செரிமானம் நல்லா இருக்கும் போலுக்குண்ணே.
ஆமாம்
ஒரு சில குட்டிகளுக்கு கழுத்தில் ஏதோ டோக்கன் மாதிரி கட்டி போட்டிருக்கீங்களா, அது எதுக்காக?
ஆமாம். இது அட்வான்ஸ் போட்ட குட்டி.
ஓ, ப bakrit இப்போவே வந்து புக்கிங் பண்ணிட்டாங்கண்ணா.
ஆமாம், கொஞ்சம் மூவாயிரம் குட்டியை தாங்கும்.
ஆ சரி சரி. இது எதுக்கு ரெண்டு பக்கமாக தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கீங்களா, அது எதுக்காக?
அது கொஞ்சம் இதுலேருந்து ஒரு ஒரு மாதம் கம்மியாக உள்ளது. இது ரெண்டு பல்லு சேர்ந்துக்கிட்டு, அது ரெண்டு பல்லு ஏறிக்கிட்டு ஒரு ரெண்டு மாதம்.
எல்லா குட்டியுமே நல்லா தோரணையாக இருக்குது. முடி வெட்டிருக்கீங்களோ?
ஆமாம், முடி வெட்டிடுவோம். இந்த வருஷம் முடி வெட்டி குளிப்பாட்டி
ஆட்கள் குட்டியாக இருந்து வெட்டுவீங்களா இல்லை நீங்களே வெட்டுருவீங்களா?
நாங்களே மிஷின் வச்சுருக்கோம், பையன் வெட்டுருவாங்க.
ஓ சரி சரி. நல்லா குளிப்பாட்டி நல்லா தோரணையாக ஜம்முன்னு இருக்கா கிடா. அப்புறம்
ஆமாம், அந்த குளிப்பாட்டை குளிப்பாட்டி தாங்க.
இது கெடாய் பூரா நீங்கள் எங்கே வாங்கினீங்க? நல்லா தோரணை சூப்பராக இருக்குது கெடா பார்க்க.
இது பூரா எட்டாயிரத்துல ஒரு ஆள் அங்கே ஏழாயிரம் மணிலேருந்து வாங்கி கொண்டு வந்திருந்தாரு. அவர்கிட்ட இருந்து நாங்கள் மா கொஞ்சம் வாங்கினோம்.
ஆ சரி. ஆ சரி.
அடுத்து பாய் கொஞ்சம் வாங்கி கொடுத்தாரு, நெல்லை பசுமை பாய்.
டேரெக்டாக நெல்லை பசுமை ஃபார்மில் அப்போ உங்களுக்கு டீலிங் இருக்குண்ணா.
ஆமாம், அவரும் கொஞ்சம் குட்டி எடுத்து தருவார், விற்கிறனாலும் கொஞ்சம் அடிச்சு தருவார்.
பாய் சப்போர்ட் அப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது.
ஆமாம்.
சரி சரி. இப்போ தீவனம் போடணுன்னா இப்போ நாலு மணிக்கு போட்டுருவீங்களா சாயங்காலம்?
இப்போ நாலு நாலரை கொஞ்சம் வெயில் இறங்க தீவனம் போடுவோம்.
சரி சரி. இறப்பு விகிதம்லாம் எப்படி இருக்குது?
அது இந்த வட்டம் வெயில் ரொம்ப ஓவர் வெயில், அதனால ஒரு குட்டி கொஞ்சம் மஞ்சள் கம்பியில் ஒரு வந்து காய்ச்சல் இருந்தது. அந்த குட்டி செத்து போச்சு. அதெல்லாம் கொஞ்சம் இனிமேல் இறப்பு இல்லாமல் கொஞ்சம் வளர்த்துருவோம்.
ஆ சரி. இறப்பு எப்படினாலும் இப்போ நீங்கள் எத்தனை குட்டி வச்சுருக்கீங்க? எத்தனை குட்டி புக்கிங் ஆகிருக்கு?
நூறு குட்டி வச்சிருக்கோம். நூற்றி அஞ்சு குட்டி இறப்பு விதமாயிடுச்சு.
எத்தனை குட்டி புக்கிங் ஆகிருக்கு?
புக்கிங் ஒரு புக்கிங் ஆயிடுச்சு.
ஆ சரி சரி. எல்லாம் நம்மளுக்கு பதிவார பதிவு கஸ்டமராக தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், லோக்கலில் உள்ள பதிவு கஸ்டமர்.
ஆ கொம்பெல்லாம் நல்லா விழி கொம்பு நல்லா தோரணையாக இருக்குது ஜம்முன்னு.
ஆமாம்.
இப்போ லைவ் வெயிட் எத்தனை கிலோ இருக்கும்?
இப்போ இந்த இந்த குட்டிலாம் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
நாற்பத்தஞ்சு கிலோண்ணா. அப்போ இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்குது, ஐம்பது கிலோ தொட்டுரும் இங்கேயே.
ஆமாம், இன்னொரு ரெண்டு மூணு கிலோ ஏறும், அவ்வளோதான்.
ஆ
இன்னும் அப்புறம் அடாக்கே டோக்கன் போட வரும்போது கொஞ்சம் கலையுமா, அதனால கொஞ்சம் வெயிட் அவ்வளோதான்.
ஆ சரி. சரிங்க, மிக்க நன்றி.
ஆ வணக்கம்.
நூறு குட்டி இருக்குங்கய்யா. நூறு குட்டியை நீங்கள் ஒரு ஆளாக பார்த்துக்கிடுவீங்களா?
ஏன் பையனை சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ காலையில் காலேஜ் போகும்போது ஒருத்தன் திட்டம் ஜோனத்தை போட்டு இறக்கி விட்ருவான். சாயந்தரம் ஒருத்தன் சப்போர்ட் பண்ணுவான்.
ஆ சரி.
மருந்து கொடுக்க இது லிவர் டானிக் கொடுக்குறது ஒருத்தன் திட்டம் கொடுத்துருவான். ரெண்டு பையங்க இருக்காங்க, ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்பாங்க.
ஆ ஆ
நான் இந்த தீவனம் போட திட்டம் சப்போர்ட் பண்ணிக்குவேன்.
சரிங்க. குட்டி பார்க்க வரேன்னா எப்போ வரலாம்? உங்களுக்கு எப்போவும் வீட்டில் இருப்பீங்களா அப்படி?
எப்பவும் வீட்டில் தான் இருப்பேன். இப்போ bakritக்கு வர்றதுனால எல்லாம் ஆள் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால இருபத்தி நாலு மணி நேரம் எந்த டைம் வந்தாலும் குட்டி பார்க்கலாம், டோக்கன் போடலாம். பிடிச்சதுன்னா டோக்கன் போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்ல குட்டியாக தெளிச்சு போட்டுக்கலாம்.
ம்.
வாங்க பார்த்து பண்ணிக்கலாம்.
நல்லா அவங்ககிட்ட சேருதா குட்டி?
ஆமாம், வழக்கம் தானே. அப்படியே அஞ்சாறு மாதம் கிடக்கையில ஏற போகிறது ஆள் தெரியுமா?
அஞ்சு மாசமாக வளர்க்கியண்ணா?
ஆமாம், ஏழு மாதம் வளர்க்கும்.
சரிங்க சரி. கொம்பு உருவி விடுறதெல்லாம் கிடையாதா?
இல்லை, அந்த இதெல்லாம் கிடையாது. ஒன்று ரெண்டு உருவி அவங்க முதல் விட்டுருக்கிறது தான். அப்புறம் நாங்கள் கொம்பு உருவி விட மாட்டோம். ஆனால் கொம்பு நல்லா தோரணையாக தான் இருக்கும் தானே.
ஆமாம், இதை பார்த்தாலே தெரியுது எல்லா குட்டியுமே நல்லா சூப்பர் குட்டி, தோரணை சம்முன்னு இருக்கா.
பத்து குட்டி கிடக்கு.
கருங்குட்டி செங்குட்டிலாம் விட்டுருக்கீங்களா?
ஆமாம், கோயிலுக்கு விரும்பி வருவாங்கன்ட்டு பத்து குட்டி செங்குட்டி கிடக்கு, ஒரு ரெண்டு கருங்குட்டி கிடக்கு.
ஆ ஆ அதெல்லாம் என்ன ரேட்டில் கொடுத்துட்ருக்கியா?
கோயில் கூட செங்குட்டி அறநூறுவாய்க்கு கொடுக்கும், கருங்குட்டி அறநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஆ. உங்களை தொடர்பு கொள்ளலான்னா எந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம்?
ஆ நம்பர் சொல்கிறேன். எண்பத்தெட்டு எழுநூறு அறுபத்தி மூணு ஐநூற்றி எண்பத்தாறு.
ஆ சரிங்க, மிக்க நன்றி.